எங்கே தட்டெல்லாம் எடுத்து கிளம்பிட்ட?
ஆமாம், இன்னைக்கு போகி பண்டிகை இல்லையா?
போகி பண்டிகை இல்லை இல்லை.
போகி பண்டிகை. அதனால குலதெய்வ கோயிலாண்ட போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரலாமேன்னு கிளம்பிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி.
இன்னைக்கு வந்து போகி பண்டிகை. போகி பண்டிகைனா பழசு, நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருளெல்லாம் எரிச்சிட்டு புதுசாக வாங்குவோம். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இன்னொன்று புதுசாக என்னென்னா, மனசில் இருக்கிற பழசையும் தூக்கி போட்டுட்டு, அதாவது கஷ்டம், ஏதாச்சும் பிரச்சனை, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசாக சந்தோஷமா இருங்க. நான் உங்களுக்கோசரமும் வேண்டிக்கிறேன். வாங்க, பொங்கல் வைக்க போகலாம். பொங்கல் வைக்க போகலாமா? வாங்க போகலாம். அப்படியே கொடுத்துரு. நானும் கோயிலாண்ட போய் பொங்கல் வைக்கணுமே, எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்ட்டு திருநீறு குங்குமம்லாம் எடுத்து வச்சு அடுப்பு மேலே கொண்டு போய் வச்சுட்டேங்க. வச்சு பார்த்தா விறகு ஒன்று கூட இல்லை. சரி, நாம் எடுத்துகிட்டு போன விறகை கொண்டு போய் வைக்கலாமே அப்படின்ட்டு வச்சா அடுப்பு தக தகன்னு எரியுது. சரி, எரியிற அடுப்பில் இன்னும் விறகு வைக்கலான்னு பார்த்தா சுத்தமாக அணைஞ்சிருச்சுங்க. அப்படியே புகையில கண்ணெல்லாம் கலங்கி மேக்கப்பெல்லாம் கலைஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் தண்ணியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதித்த உடனே சாமி கும்பிட்டு 3 டைம் அரிசி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் உளுந்து உளுந்து சாமி கும்பிட்டு அரிசியும் போட்டு இருந்த அரிசியை மொத்தமாகவே கொட்டிடலாம் அப்படின்ட்டு கொட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் சாப்பாடும் வெந்துருச்சுங்க. வெந்தது உடனே வெல்லம் வந்து தூள் பண்ணி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் தூள் பண்ணி பொடியாக்கி வச்சு வெல்லத்தை போட்டு கிளறிட்டேங்க. அதுக்கப்புறம் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பராக. நானும் கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டேன், அடி பிடிச்சிரும் அப்படின்ட்டு. ஒரு வழியாக பொங்கலை ரெடி பண்ணி கோயில் உள்ள கொண்டு போய் பூஜை சாமான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. எடுத்து வச்சுட்டு சரி பூஜை ஸ்டார்ட் பண்ணும் போது வரலாமே அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேங்க. கிளம்புன உடனே பார்த்தா கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்மளுக்கு தான் கோலம் போடுறது கை வந்த கலையாச்சு அப்படின்ட்டு நானும் ரங்கோலியை போடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணால் அது வராது நம்மளுக்கு. சரி, கம்பியை இழுத்து விட்டுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரே கோலம் செம்ம பெருசுனா பார்த்துக்கங்களேன். சும்மா புள்ளியை வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம்னு சுற்றி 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 சும்மா கோலமாக போட்டுட்டேங்க. கடைசியாக கடைசி இதுக்கு வந்துச்சு, கடைசி பூவுக்கு வந்தாச்சு. நானும் எத்தனையோ டைம் இந்த கோலத்தை போட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு தப்பாச்சும் பண்ணிடுவேன். ஆனால் கோயிலுக்கு முன்னாடி போடுறதுனாலே என்னவோ தெரில, ஒரு சின்ன தப்பு கூட வரல. கடைசி வரைக்கும் சூப்பராக போட்டு முடிச்சிட்டேங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. அப்படியே நானும் ஹாப்பி பொங்கல் அப்படின்ட்டு எழுதி விட்டுட்டு பொங்கலுக்கு நான் கோலம் போடுற டைம்லேயே பூஜையும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, கோலத்தை முடிச்சுட்டு நானும் உள்ளே போயிட்டேங்க கோயிலுக்குள்ளே. உள்ளே போனால் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நானும் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காய் பழம்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்னோட காயையும் எடுத்து கொடுத்ததும் உடைச்சிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் என்ன, பூஜை தான். பூஜை ஸ்டார்ட் பண்ணது உடனேயுமே என் பையனை காணோமேன்ட்டு தேடி பார்க்கலான்ட்டு போனால் என் பையன் சைடில் போய் சந்தில் போய் சாமி கும்பிட்டுருக்குறாங்க. நானே வெக்ஸ் ஆகிட்டேன், என்னடா இவன் நம்ம கூட வந்துட்டு எந்திரா கேப்பில் ஓடி போய் நம்மளுக்கு முன்னாடி சாமி கும்பிட்றான்ட்டு. அவன் சாமி கும்பிட்ற அழகு இருக்குது, ஐயோ பார்த்தாலே சிரிப்பாக வருது. உண்டியல கூட விடலைங்க, தொட்டு தொட்டு கும்பிட்றான். கடைசியில் சைடில் நிப்பாட்டி வச்சுருந்த ஒரு சிலையை கூட விடலைங்க, அதையும் உளுந்து கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ணி கோயிலை ஒரு சுற்று வர ஆரம்பிச்சிட்டாங்க. என் புருஷன் என்னையே தேடி வந்தார். கடைசியில் அவரையும் பூசாரி ஆக்கி தீர்த்தத்தை போட விட்டுட்டாங்க. சரி நடக்கட்டும், சாமிக்கு பண்ணால் நல்லது தானே அப்படின்ட்டு நினச்சிட்டு அவரும் சுற்றி சுற்றி தீர்த்தம் போட்டுட்டாருங்க. அட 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 அட, என்ன ஒரு பக்தி பரவசம்! இவரை இந்த கோலத்தில் பார்க்கணுன்னு தான் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி தை பிறந்த அன்னைக்கே இவரை இந்த கோலத்தில் பார்த்தாச்சுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, சோறு போடுறாங்க ஓடியாங்க ஓடியாங்கன்ற மாதிரி பிரசாதத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா கலகலன்னு கலந்து. சரி, ஃபஸ்ட்டு ஆளுங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு பொங்கல் பானை வச்சவங்களுக்கு இல்லை பொங்கல் வச்சவங்களை எல்லா பாத்திரத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பிரசாதத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்ததுமே எனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் நாலாவது ஆளாக தான் நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பிரசாதத்தை நானும் என் பையனும் வாங்கி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டதுமே பாத்திரத்தை தூக்கிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. நாங்களும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருப்பீங்க, எல்லாருமே நல்லா இருப்போம்.
அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு தான் வந்துட்டோமே அப்படின்ட்டு சாமி ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு சரி தூங்கலாமேன்ட்டு போனால் என் பையன் இருமா இருமான்ட்டு ஓடி வந்தான். என்னவாடா இருக்குமே அப்படின்னு பார்த்தா அவனோட அலப்பறை அவனும் பூசாரி மாதிரி விபூதி வைக்கணுன்ற ஆசை தாங்க.